ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான தீபாவளி ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். வாங்க, செய்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க, எப்படி சிம்பிளாக செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், எல்லார் வீட்லேயும் இட்லி அரிசி இருக்கும். அதை நம்ம ஒரு அழாக்கு எடுத்து நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. கூடவே 200 கிராம் பொட்டுக்கடலையும் 2 டேபிள் ஸ்பூன் ஓமம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகும் போட்டு கூட கொஞ்சம் நீங்கள் கல் உப்பு சேர்க்குறதுன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணி நல்லா சலிச்சுக்கணும். அரிசி பாருங்கள், நல்லா ஊற வச்சு களைஞ்சி 2 மணி நேரம் கழித்து தாங்க அதை அரைக்க போகிறோம். நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் நல்லா நைஸாகவும் அரைச்சிக்கணும். நீங்கள் நிறைய போட்டிங்கன்னா கிரைண்டரில் போட்டுக்கோங்க. நான் சும்மா சாம்பிளுக்காக மிக்சியில் போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ நல்லா மழை பெஞ்சின்னு இருக்குது. கழுவி காய வச்சு சலிச்சு எடுக்கிறதெல்லாம் பெரிய ப்ராசஸ்ஸு. அதெல்லாம் இல்லாமல் எப்படி சிம்பிளாக ஒரு மெத்தடில் இப்போ வெளியில் இருக்கிற பசங்கள்லாம் மிஷினை தேடி போக முடியாது. ஆனால் மிக்சி தான் வச்சுருப்பாங்க. வெளியில் குளிர் பிரதேசத்தில் இருக்கிறவங்களும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக மிக்சி இருக்கும், இட்லி அரிசியும் இருக்கும், வேர்க்கடலையும் இருக்கும். பாருங்கள், இது நம்ம கூடவே முந்திரி வேர்க்கடலெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப செவந்துடும், அதனால் நான் சேர்க்கலை. பாருங்கள், இந்த பொட்டுக்கடலையை பொடி பண்ணிவிட்டு கூடவே 1 டேபிள் ஸ்பூன் காரத்துக்காக காரப்பொடி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணான்னா கண்டிப்பாக தேவையில்லை, ஏன்னா மிளகோட காரமே போதும். ஆனால் நல்ல கலர் வராது. நமக்கு ஒரு கோல்டன் கலர் வரணுன்னா நம்ம மிளகாய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கணும். பாருங்கள், இதை மிக்சியில் அரைச்சி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதுவே நமக்கு கொஞ்சம் நல்லா கட்டியாகிடும். நம்ம ஏன்னா பொட்டுக்கடலை பொடி தான் போட்டிருக்கோம், இதில் பாசிப்பயிறு போடலை, எதுவும் சேர்த்துக்கல. ஈஸியாக சிம்பிள் மெத்தடு தாங்க இது. பாருங்கள், நல்ல கடாயில் கடலை எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நல்லா காயணும், காயாமல் புழிஞ்சிடக்கூடாது. நல்லா இந்த மாவும் ஸ்மூத்தாக வருதான்னு நம்ம தேன்குழல் இதில் போட்டு புழிஞ்சு பார்க்குறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இதே மாவையே நாடாவும் செஞ்சுக்கலாம், முறுக்கும் செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நாடா பக்கோடா செய்கிறேங்க. நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா மேலே வந்தால் தான் அது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். டக்குன்னு திருப்பிடக்கூடாது. நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இந்த பக்கம் திருப்பிட்டு நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வடிஞ்ச உடனே எடுத்து நல்லா ஆறின உடனே ஸ்டோர் பண்ணால் கண்டிப்பாக ஒரு 10-15 நாளைக்கு நமுத்தே போகாதுங்க. நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் ஸ்நாக்ஸ் நல்லா வீட்லேயே ஹோம்மேடு ஸ்நாக்ஸுங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 1 ஹவர் 2 ஹவர் தான் ஆகும் நமக்கு இது முடிக்கிறதுக்கு. நல்லா பாருங்கள், ஊற வைக்கிறோம் அரிசியை, இட்லி அரிசியை, பொட்டுக்கடலையை நம்ம பொடி பண்ணிக்கிறோம். கூடவே மிளகு ஓமம் எல்லாம் போட்டுக்கிறோம். உங்களுக்கு கொஞ்சமாக ஓமம் நல்லா ஃப்ளேவர் வரணுன்னா லேசாக வறுத்து சேர்த்துக்கோங்க. ஆனால் பொட்டுக்கடலையோடய பொடி பண்ணிட்டோம்னா நமக்கு அது தெரியாது. இந்த ஃப்ளேவர் வேணான்னா நீங்கள் மிளகு ஜீரகம் மட்டும் போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும், குழந்தைங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. பாருங்கள், இது நம்ம இந்த தீபாவளிக்கு நல்லா இந்த 3 டேஸாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது.
பாருங்கள், தீபாவளி டைம்ன்றதால நல்லா 3 டேஸாக மழை பெஞ்சின்னு இருக்குது. இந்த மழையில் நம்மளால் அரிசியை களைஞ்சி காய வச்சு அரைச்சின்னு வர முடியாது. மிஷினுக்கு போய் நிறைய கூட்டம் இருக்கும். டக்குன்னு கொஞ்சமாக செய்கிறவங்க சிம்பிளாக ஒரு 2-3 பேர் தான் இருக்கோன்னா நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணிக்கலாம். நல்லா செவந்தே போகாமல் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரும். நீங்கள் ஒரு முறை இது போல் செய்து பாருங்கள். கொஞ்சமாக ஒரு அழாக்கு எடுத்து செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் 4 அழாக்கு 5 அழாக்கு செஞ்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் மாவு புளிச்சிட்டாலும் முறுக்கு ரொம்ப செவந்துடும், கருப்பாக வரும். இது வந்து கடைசி வரைக்கும் கோல்டன் ப்ரௌனாக இருக்கிறது காரணம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டது தான். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க. சிம்பிளாக தேவைப்படுறப்ப ஈவினிங்கில் அழகாக ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சுக்கலாம். இது தீபாவளி ஸ்பெஷல், 2025 தீபாவளி ஸ்பெஷல் நாடா பக்கோடாவும் முறுக்கும் நான் பண்ணிருக்கேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒன்று போல் வருதுங்க. ஒரே கலரில் செவந்து போயிடலை. எண்ணெய் ரொம்ப காஞ்சிரவும் கூடாது. பாருங்கள், நல்லா அழகாக சிம்பிளாக செய்துட்டேன். கொஞ்சமாக ஓரளவுக்கு ஒரு 2-3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நாடா பக்கோடாவும் முறுக்கும் ஒரு 1/2 அன் ஹவர்லேயே செய்திடுறோம். நம்ம அரிசி ஊற வைக்கிற டைம் தான் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிறோம். இப்போ வெளிநாட்டிலலாம் கிரைண்டர்லாம் இருக்காது, மிக்சி தான் வச்சுருக்காங்கன்னா நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா ரொம்ப சிம்பிளாக நீங்கள் ஒரு முறுக்கு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். மாதத்துக்கு ஒரு 2 முறை செய்துட்டிங்கன்னா ஒரு 10-15 நாளைக்கு இதை ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். நிறைய ஆயிலும் பிடிக்காது. பொட்டுக்கடலையும் புழுங்கலரிசியும் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கூடவே நம்ம மிளகு ஓமம் எல்லாம் சேர்த்துக்கிறோம். நம்ம எண்ணெயில் நிறைய சேர்த்து பண்ண மாதிரியே தெரியாது, நல்லா ட்ரையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. செய்து முடித்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக சும்மா உதிரி உதிரியாகவே செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக கூட எண்ணெய் ஊற்றிக்கலாம் நீங்கள். ஆனால் அது மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா தான் நமக்கு அந்த பொரிஞ்சு வரும். பாருங்கள், அந்த பக்குவம் காட்டுறேன் பாருங்கள். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சிட்ட உடனே நல்லா பொரிஞ்சிடுச்சு பாருங்கள், மேலே வந்துடும். அதுதான் கரெக்டான பக்குவம். உடனே எடுத்துடக்கூடாது அவசரப்பட்டு. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுச்சு. அப்போ தான் நமக்கு கிறிஸ்பியாக கரகர மொறு மொறு ஸ்நாக்ஸாக கிடைக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதே மெத்தடில் நாடா பக்கோடாவும் முறுக்கும் செய்து பாருங்கள். பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. நல்லா வந்து பிஸ்கெட் கலரில் இருக்கும். குழந்தைங்களுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்கும். இதே போல் நீங்கள் நல்லா இட்லி அரிசியில் சூப்பராக சிம்பிளாக இந்த தீபாவளிக்கு நாடா பக்கோடாவும் முறுக்கும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.